Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான பன்னீர் பிரியாணி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ப்ரெஷர் குக்கரில் ரொம்ப ஈஸியாக எளிமையாக செய்யலாங்க. நீங்கள் முத முதல்ல செஞ்சால் கூட இந்த பிரியாணி அவ்வளோ ஒரு எளிமையாக செஞ்சிடலாங்க. நான் சொல்கிற ஸ்டெப்பை பயன்படுத்துனீங்கன்னா ரொம்ப எளிமையாக செய்யலாம். வாங்க இப்போ நம்ம பன்னீர் பிரியாணி செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். கிராம்பு 3லேருந்து 4, அன்னாசி பூ 1, கல்பாசி 1, திராட்சை 6லேருந்து 7, பிரிஞ்சி இலை 1, முந்திரி பருப்பு 10, ஒரு பட்டைங்க. பொடியாக நறுக்கின இஞ்சி வந்து 1 டீஸ்பூனுங்க. பூண்டு பல் ஒரு 8 பூண்டு பல் பொடியாக நறுக்குனது. நான் பேஸ்ட்டாக எடுக்கலைங்க, இந்த மாதிரி பொடியாக நறுக்கி தாங்க எடுத்திருக்கேன் இஞ்சியும் பூண்டையும். பெரிய வெங்காயம் 1 நீளவாக்கில் கட் பண்ணதுங்க. 5 பச்சை மிளகா நல்லா கீரல் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளி நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 டீஸ்பூன் பிரியாணி மசாலா, 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, கருவேப்பிலை இலைகள், கொத்தமல்லி இலைகள்ங்க. புதினா இலைகள் உங்கள்கிட்ட இருந்தால் ஆட் பண்ணுங்கள். என்கிட்ட இப்போக்கி புதினா இலைகள் இல்லை, ஆனால் புதினா இலைகள் ஆட் பண்ணிக்கிங்க. 250 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேங்க. 1 கப் 250 ml கப்பால் 1 கப் பாஸ்மதி ரைஸை 2லேருந்து 3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு 20 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். நெய் வந்து 2 டேபிள் ஸ்பூன், எண்ணெய் வந்து 4 டேபிள் ஸ்பூன், வெள்ளரிக்காய், எலுமிச்சம்பழம் தேவையான அளவு மட்டுங்க. இப்போ வாங்க நம்ம முதல்ல பன்னீர் பிரியாணி செய்கிறதுக்கு நம்ம வச்சுருக்கிற பன்னீரை வந்து கட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி வச்சுருக்க பன்னீர் வந்து 250 கிராமில் வந்து எனக்கு 6 ஸ்லைஸாக முதல்ல கட் பண்ணிக்கிறேங்க. 6 ஸ்லைஸில் திரும்ப ஒரு ஒரு ஸ்லைஸாக எடுத்து 4 4 ஸ்லைஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. செவ்வக ஷேப்பில் உங்களுக்கு எந்த ஷேப் விருப்பமோ நீங்கள் அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி நான் வச்சுருக்கிற எல்லா பன்னீரையும் ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம இந்த பன்னீரை வந்து அப்படியே டைரெக்டாக பிரியாணியில் சேர்த்தா நமக்கு உதிர வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை முதல்ல ஒரு பேனில் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிங்க. அந்த பேனில் ஃப்ரை பண்ணுற அளவுக்கு எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீர் பீசஸை அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் எண்ணெயில் பன்னீர் பீசஸை சேர்க்குறப்ப உங்களுக்கு தெறிக்குங்க, தண்ணி இருக்கும் அந்த பன்னீரில், அதனால் தெரித்து பொரிஞ்சு வருங்க. அதனால் கேர்ஃபுல்லாக நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நீளமான கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா திருப்பி கொடுங்க. நல்லா ப்ரௌன் கலர் ஆகணுங்க ரெண்டு பக்கமும். இது வேகிறதுக்கு எனக்கு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் ஆச்சுங்க. அப்போ தான் அதில் இருக்கிற பச்சை வாசனையாக போய் நம்ம பிரியாணியில் சேர்க்குறப்ப நமக்கு உதிராத சூப்பராக கிடைக்குங்க. இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. பன்னீர் வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகிடுச்சிங்க. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வாங்க நம்ம குக்கரை பயன்படுத்தி தான் இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து குக்கர் வச்சுக்கலாங்க. அந்த குக்கரில் நம்ம பன்னீர் ஃப்ரை பண்ண எண்ணெயை ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த பன்னீர் ஃப்ரை பண்ண எண்ணெயை ஆட் பண்ணுறப்ப பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நெய் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேங்க. நெய்யும் எண்ணெயும் காஞ்ச பிறகு அன்னாசிப்பூ, கல்பாசி, கிராம்பு, பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஏலக்காய் ஒன்று வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டும். அது கூட 5லேருந்து 6 திராட்சை, 10 முந்திரி பருப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா பொரிஞ்சு வரணும். நம்ம ஆட் பண்ணியிருக்கிற பட்டை, கிராம்பு, ஏலக்காய், முந்திரி, திராட்சையெல்லாம் நல்லா உப்பி வீங்கி வந்திருக்கு பாருங்கள். அதன் பிறகு நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற 5 பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாங்க. பச்சை மிளகா அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா பச்சை மிளகாவை வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், பச்சை மிளகா நல்லா வதங்கி கலர் நல்லா மாறி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற 8 பல் பூண்டை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற 1 ஸ்பூன் இஞ்சியும் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் பேஸ்ட்டாக ஆட் பண்ணல, பொடியாக கட் பண்ணி தாங்க ஆட் பண்ணுறேன். இந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க நம்ம பேஸ்ட்டாக ஆட் பண்ணுறதோட இந்த மாதிரி ஆட் பண்ணுறப்ப. ஏன்னா நம்ம சிக்கன் மட்டன் ஆட் பண்ணலை, பன்னீர் தான் ஆட் பண்ண போகிறோம். அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சிங்க. வதங்கின பிறகு நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இந்த மாதிரி உதுத்து விட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கிங்க. வெங்காயம் நல்லா கலர் மாதிரி ப்ரௌன் கலர் ஆகணுங்க. இப்போ 2லேருந்து 3 நிமிஷம் ஆயிடுச்சு. வெங்காயமும் நல்லா வதங்கி நமக்கு சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு பெரிய தக்காளி நீல வாக்கில் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பை வந்து நான் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணேன்னா தக்காளியும் வெங்காயத்து கூட சேர்ந்து நல்லா வதங்கி வருங்க உப்பு சேர்த்தா. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா நைஸாக வதங்கணுங்க. இப்போ ஒரு நிமிஷத்துலேருந்து 1.5 நிமிஷம் ஆயிருக்குங்க. நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள், நம்ம உப்பு சேர்த்து வதக்கிறதுனால. இப்போ வதங்கின பிறகு நம்ம இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. பிரியாணிக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, பிரியாணி மசாலாங்க. சிக்கன் மட்டனுக்கு போடுவோம்ல அந்த பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் இதை நல்லா ஒரு நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு குக் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மசாலா நல்லா குக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலைகளை ஆட் பண்ணிக்கலாங்க. கொத்தமல்லி இலைகளை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப நேரம் வேகணும்னு தேவையில்லை. இப்போ நம்ம 20 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸை ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் நார்மலான ரைஸ் செஞ்சாலுமே இதே மாதிரி ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு தண்ணி எதுவும் இல்லாத ஆட் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு சில தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால தான் அரிசியை ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த கலவையில் மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கணுங்க. இப்போ பாருங்கள், தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத நல்லா அது ட்ரை ஆகிடுச்சு. தண்ணி இருந்த தண்ணியும் இந்த அளவுக்கு நல்லா அரிசி சேர்த்து மசாலா கூட நல்லா வதக்கணுங்க. வதக்கின பிறகு நான் 1 கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கேங்க. 1 கப்புக்கு நான் 2 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. 2 கப் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஏன்னா நான் இன்றைக்கி விசில் போட்டு ஒரு விசில் விட்டு தான் எடுக்க போகிறேங்க. பாதி வரைக்கும் நம்ம விசில் போடாததாக வேக வைக்க போகிறோம். அதனால் நான் தண்ணி வந்து ஒரு அரை கிளாஸ் எக்ஸ்ட்ரா விட்ருக்கேங்க. இப்போ ஃப்ளேவருக்காக லெமன் இந்த டயத்தில் புழிஞ்சு விட்டுக்கலாங்க. உங்கள்கிட்ட புதினா இலைகள் இருந்தாலும் மேலே போட்டுக்கலாம் கொஞ்சம். நான் நெய் கொஞ்சம் போட்டுட்டு குக்கரை பின் மூடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூடியை வந்து மூடி வச்சுக்கிறேங்க. மூடிட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வைங்க. 10 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு அரிசி வந்து கரெக்டாக வெந்து வந்துடுங்க. ஒரு பாதி அளவுக்கு கரெக்டாக வெந்து வந்துடும். இப்போ நான் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அரிசி நல்லா வெந்து வந்திருக்குங்க. பாதி அளவு வெந்துருச்சுங்க. ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் பிடிக்குங்க சிம்மில் வச்சு வேக வச்சோன்னா. இந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பன்னீர் பீசஸை வந்து மேலே ஆட் பண்ணிக்கலாங்க. இப்படி மேலே ஆட் பண்ணுறப்ப நமக்கு பன்னீர் வந்து கரையாத வருங்க பிரியாணியில். அதோட மசாலாவும் நல்லா இறங்கிடுங்க நமக்கு. இப்போ இது மேலே கொஞ்சம் புதினா இலைகள், கொத்தமல்லி இலைகளை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொத்தமல்லி இலைகள் மட்டும்தாங்க போடுறேன். புதினா இலைகள் என்கிட்ட இல்லாதனால போடல. இப்போ நம்ம விசிலை வந்து மூடி குக்கரை வந்து மூடிக்கலாங்க. குக்கரை மூடிட்டு விசில் போட்டுக்கலாம். விசில் போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு விசில் மட்டும் வந்தவுடனே நீங்கள் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஏர் நல்லா ரிலீஸ் ஆகி நல்லா ஃப்ரீயாகிடணுங்க. சூடாகவே இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நமக்கு பிரியாணி எப்படி சூப்பராக வெந்து வந்திருக்கு. அதோட வாசனை ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள். பிரியாணியை மிக்ஸ் பண்ணுறப்ப நீங்கள் ஒரு ஓரமாக இருந்து தான் மிக்ஸ் பண்ணணும், சென்டராக மிக்ஸ் பண்ணக்கூடாது. அரிசி உடஞ்சிடுங்க. சாப்பாடு வந்து பிரியாணி ரைஸுங்கிறதுனால அது உடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் பொறுமையாக ஓரத்துலேருந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நமக்கு பாருங்கள் எவ்வளோ உதிரியாகவும் பொல பொலப்பாகவும் பன்னீர் பிரியாணி வந்து தயாராகிடுச்சுன்னு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பன்னீர் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.